Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் ஒட்டகம் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் 7 பார்த்துட்டோம். இப்போ பார்ட் 8 பார்க்கலாம் வாங்க. பார்ட் 7இல் இந்த வால் போட்டு காமிச்சேன், எல்லோரும் போட்டுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கால் போட்டுக்கலாம். நான் உங்களுக்கு கால் போடுறதுக்கு சொல்லிடுறேன், நீங்கள் அப்படியே போட்டுக்குங்க. முதல்ல சும்மா ரஃப்பாக கொஞ்சம் வரைஞ்சிக்கலாம். இப்போ நான் முன்னாடி கால் அளவு சொல்கிறேன், அப்புறம் பின்னாடி கால் அளவு சொல்கிறேன். நீங்கள் அதை நோட் பண்ணிவிட்டு அப்படியே எழுதிக்கிங்க. முன்னாடி வந்து இந்த செகண்டு பூவில் இங்கே பூ போட்டோம் இல்லைங்களா, 3 பூ போட்டோமே, அதில் சென்ட்ரு பூக்கு நேராக அதிலேருந்து 3 பூ போடணும். இங்கே வந்து 5 மணி பூ போட்டோம் இல்லைங்களா, 3 லைன் போட்டோமே, அதில் இந்த சென்ட்ரு பூவில் ஆரம்பிக்கணும். இதிலிருந்து 3 பூ போடணும். ஃபஸ்ட்டு 3 பூ போடணும். இது ஒன்றாவது வந்து 3 பூ. அதுக்கடுத்து இந்த ஒரு பூ விட்டுடணும். இந்த ஒரு பூ விட்டுட்டு இதுக்கு நேராக 2 பூ, அந்த மாதிரி 6 பூ போடணும். இப்படி 6 பூ போடணும். ரெண்டு ரெண்டு பூவாக 6 பூ போடணும். இது எல்லாமே ரெண்டு ரெண்டு பூ தான். புரியுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து கீழே வந்து 3 பூ போடணும். இந்த ஃபஸ்ட்டு பூ, செகண்ட் பூ, அதுக்கப்புறம் ஒரு பூ, இப்படி இப்படி 3 பூ போடணும். அதுக்கடுத்து கீழே 2 பூ போடணும். இந்த 2 பூ போடும்போது கருப்பு கலர் வைக்கணும். இது எல்லாமே எல்லோ கலர், இது லாஸ்ட்டில் வந்து கருப்பு கலர். புரியுதான்னு பாருங்கள்.
எட்டாவது லைனில் 3 பூ போடணும். இதில் 2 பூ போடணும். இது வந்து கலர் வந்து கருப்பு கலர். இந்த கடைசி பூ வந்து கருப்பு கலர், அதாவது பிளாக் கலர். இந்த 2 பூ வந்து பிளாக் கலரில் போடணும். மீதி எல்லாம் எல்லோ கலர் தான். புரியும்னு நினைக்கிறேன். இந்த காலை போட்டுக்குங்க. அதுக்கடுத்து இந்த கால் போடுறது எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இது அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக தான் வரும். மேலே ஒரு 3 மணி பூ வரும், கீழே லாஸ்ட் லைனுக்கு மேலே ஒரு 3 மணி பூ வரும். அவ்வளோதான். இதில் தான் கொஞ்சம் மாற்றி மாற்றி வரும். இதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இந்த லாஸ்ட்டில் போட்ட பூ இருக்குது, இந்த லாஸ்ட்டு பூவிலேருந்து இந்த 3 பூ இதில் தான் நம்ம போட போகிறோம். இது செகண்டு பூலேருந்து 3 பூ, இது இந்த ஃபஸ்ட்டு பூவில் 3 பூ. இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பூ வந்து 3 பூ போடணும். அதுக்கடுத்து 2 பூ, அதுக்கடுத்து 2 பூ தான். அதுக்கடுத்த லைனும் 2 பூ தான். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த சைடு இந்த சைடு போடணும். இது நாலாவது பூ போடும்போது ஒரு பூ விட்டுடணும், இப்படி ஒரு பூ சேர்த்துக்கணும். இதே போல் அஞ்சாவது லைனும் இதே போல் தான். அதுக்கடுத்து பாருங்கள், இப்படி முன்னாடி இந்த லாஸ்ட்டு பூவில் ஒரு பூவும், இந்த அதுக்கு முன்னாடி ஒரு பூவும், இதே போல் 2 பூ போடணும். அதுக்கடுத்து 3 பூ போடணும். எட்டாவது லைனில் 3 பூ போடணும். இதுக்கு நேராக ஒரு பூ, இது ஒரு பூ, இதுக்கு முன்னாடி ஒரு பூ. இந்த ஒன்பதாவது லைனில் இங்கே 2 பூ. இது வந்து கருப்பு கலர்.
புரியும்னு நினைக்கிறேன். இதை பார்த்தே நீங்கள் இந்த ரெண்டு சைடும் போட்டுட்டு வந்துடுங்க. போட்டு முடிச்சிடுங்க. நான் ஒரு சைடு போட்டிருக்கேன், இன்னும் ஒரு சைடு போடலை. அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். அதாவது இதோட இந்த வீடியோ முடிச்சிடலாம். ஒட்டகம் வீடியோ இதோட முடிச்சிடலாம். அடுத்த வீடியோவில் நான் போட்டுட்டு வந்து காமிக்கிறேன். நீங்களும் போட்டுட்டு ஃபோட்டோ அனுப்புங்க, கம்யூனிட்டி டேப்பில் போடலாம். இதில் வந்து இங்கே 3 பூன்னு 3 போட மறந்துட்டேன். இங்கே பாருங்கள், இது 3 பூ, இது 2 பூ, அதே 2 பூ தான். அதுக்கடுத்த லைன், அதுக்கடுத்து 2 பூ, அதுக்கடுத்து 2 பூ, அதுக்கடுத்து 2 பூ, அதுக்கடுத்தும் 2 பூ தான், அதுக்கப்புறம் 3 பூ, அப்புறம் 2 பூ. இப்போ புரியுதான்னு பாருங்கள். இங்கே 3 போட மறந்துட்டேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கால் போடுறதுக்கு நீங்கள் 7 அடி ஒயர் எடுத்துக்கோங்க. நான் சொன்னது வந்து ஒரு சைடு தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் இதே போல் இந்த சைடும் போடணும். இன்னொரு சைடு போட்டுட்டு ஜாயின் பண்ணணும். அந்த 2 பீஸ் வச்சு ஜாயின் பண்ணணும். புரியும்னு நினைக்கிறேன், போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இதில் காமிக்கிறேன், உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். இந்த சைடு ஒரு கால் போடணும், இந்த சைடு ஒரு கால் போடணும். நடுவில் வந்து ஒரு ஒரு மணி தான் நிற்கும். அதாவது ஒரு பூ வரும், அதில் இந்த பக்கம் ஒரு மணி போயிடும், இந்த பக்கம் ஒரு மணி போயிடும். இந்த சென்ட்ரு பூவில் 3 பூ தானே நம்ம இங்கே போட்டிருக்கோம். அதில் இந்த பூவில் ஒரு லைனும் இந்த பூவில் ஒரு லைனும் போடணும். இது இந்த ஒரு ஒரு மணி காலியாக விடணும்.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.